மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆன பிறகு குறிப்பாக அமெரிக்க இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதர்கள் வந்து இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர்களை சந்திப்பது ஒரு வாடிக்கையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் அப்படின்னா ஒயாசி அவர்களை இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் சந்தித்தது, தெலுங்கானோட முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்களை சந்தித்தது. அப்படி தொடர்ந்து இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர்கள் இல்லை அந்த மாநில அவர்கள் ஆளக்கூடிய மாநில தலைவர்கள் எல்லாம் வந்து அமெரிக்க தூதர அதிகாரிகள் சந்தித்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது. இதை இந்திய அரசு உன்னிப்பாக கவனிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நம்ம நாட்டுக்கு ஒரு குடைச்சல் தரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இம்ரான்கான் அரசு பாகிஸ்தானில் வீழ்ந்த போது இம்ரான்கான் அவர்களே தெளிவாக சொல்லியிருந்தார், எங்கே நான் என்னுடைய அந்த ஆட்சி மாற்றத்திற்கு காரணமே அமெரிக்கா, தெளிவாக அவர் சொல்லியிருந்தார்.
அமெரிக்கா தான்.
இப்போ பாகிஸ்தான், இப்போ பங்களாதேஷ், பாகிஸ்தான் மட்டும் இல்லை, பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா கூட அந்த முகமது யூனிஸ் என்பவர் கூட வந்து அங்கே ஒரு அந்த தீவு செயின்ட் மார்டின் தீவு வந்து கேட்டிருக்காங்க, கலிதாஜிவா முடியாது சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்து அந்த தீவை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் வந்து இந்த இந்த ஆட்சி மாற்றமே நடந்திருக்கிறது என்கின்ற செய்தி நமக்கு எல்லாருமே வெளிப்படையாக சொல்கிறாங்க, வந்திருக்கிறது. தொடர்ந்து பாருங்க, ஆப்கானிஸ்தான் இதே நடந்தது. இவங்க தான் வந்து அந்த தலிபான் உருவாக்கியதே, ஆதரவு கொடுத்ததே அமெரிக்கா தான். ஆக உலகம் முழுக்க எந்த இடத்துல வந்து டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட் இருந்தாலும் அந்த ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை புரட்சி என்ற பெயரிலே, மாணவர் புரட்சியாக இருக்கலாம், வேற ஏதோ ஒரு புரட்சியாக இருக்கலாம், புரட்சி என்ற பெயரிலே அன்டெமோக்ராட்டிக் மீன்ஸ் மூலமாக, ஜனநாயக விரோத புரட்சி மூலமாக அந்த அரசை அகற்றுவது தொடர்ந்து அமெரிக்காவின் வேலையாக இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த முறை மோடி த்ரீ வரக்கூடாது என்று அமெரிக்கா நினைத்தது, வந்துட்டார். இப்போ எப்படியா குடைச்சல் கொடுத்து இதாக செய்யணும், அதனுடைய ஒரு அங்கமாக தான் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ பாருங்கள், நீங்கள் ஒவைசி சொன்னீங்க, சந்திரபாபு நாயுடு வந்து போய் பார்த்துருக்காங்க. அங்குள்ள பேப்டிஸ்ட் சர்ச்சு மூலமாக சில செயல்கள் நாயுடு மூலமாக வச்சு சில நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தகவல் வந்திருக்கு. அப்போ நம்ம நாட்டுடைய உள் விவகாரத்தில் எந்த அளவுக்கு நடக்குது பாருங்கள். இப்போ ஒபாமா வந்தார் இல்லையா, அவர் வர்றதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து சர்ச்சு மேலே கல்லை வீசினாங்க. அவர் வந்து அடுத்த நாள் வர்றார். வந்த உடனே நமக்கு பாடம் எடுக்கிறார், இங்கே உள்ள சிறுபான்மையினருக்கு நீங்களாம் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், நமக்கு லெசன் எடுத்துகிட்டு போன பிறகு அப்புறம் விசாரணை பண்ணி பார்த்தோம்னா விஷயம் வெளியில் வருது. அப்போ இது ஒரு பெரிய கிறிஸ்டியன் அண்ட் அமெரிக்கன் ஒரு அஜெண்டா, நெரேட்டிவ் செட்டிங், கருத்து உருவாக்கம். இப்போ ஃபார்மர் ஸ்ட்ரைக்குனா வந்து அதானியுடைய ஜியோ டவர் மேலே ஏன் கல் எடுத்து அடிக்கணும், அதானி ஸ்டோரை ஏன் உடைக்கணும், அதை ஏன் லூட் அடிக்கணும், நெரேட்டிவ் செட்டிங் இப்படி தான் இருக்கணும்னு எழுதி எழுதி வச்சுருக்காங்க. அது பிரகாரம் தான் இந்த ஃபார்மர் ஸ்ட்ரைக் நடக்கும். ஏன் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வருது?
அப்போ இந்த அம்பானி அதானியை குறிவைத்து சில நெரேட்டிவ் செட்டிங், இப்போ மோடியை வைத்து அடுத்த நெரேட்டிவ் செட்டிங். இப்போ வக்ஃப் ஆக்ட் வந்து திடீர்னு நாயுடு வந்து எதிர்க்கிறார். அப்போ இதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்தோம்னா இப்போ ஒரு ஒரு அடிக்கடி ஒரு செய்தி வருது, என்னென்னா இந்த மாதிரி டீப் ஸ்டேட் என்று ஒரு குழு இருக்கிறது. அந்த டீப் ஸ்டேட்டுங்கிறது யாருன்னா இப்போ ஜார்ஜ் சோரஸ் போன்ற பெரிய பெரிய ஆயுத விற்பனையாளர்கள், அமெரிக்கா கவர்மெண்ட்லேயே இருக்கக்கூடிய பல டிப்ளமேட்ஸு, பெரிய பெரிய பணக்காரங்க, வேர்ல்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குழு மாதிரி செயல்படுறாங்க. அந்த டீப் ஸ்டேட் வேலை என்ன? இந்த உலகம் முழுக்க முழுக்க அமெரிக்காவை மையப்படுத்தி இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அமெரிக்காவுக்கு தேவையான கவர்மெண்ட் இருந்தால் இங்கே இருக்கலாம், இல்லாட்டி தூக்கி போடு. தூக்கி போகிறதுக்கு என்ன வேணாலும் அவங்க பண்ணுவாங்க. இதை டீப் ஸ்டேட், அதுக்கான ஒரு எல்லா வேலையும் செய்யக்கூடியதான் இந்த இந்த குழு. அப்போ இந்த டீப் ஸ்டேட்டினுடைய கை இங்கே இது வரைக்கும் நீண்டு இருக்கு. இங்கே உள்ள எதிர்கட்சிகள் யார் யாரெல்லாம் இன்னும் இருக்காங்கன்னு தெரியாது. இப்போ வந்து ஒரு மூணு பேர் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இன்னும் பல பேர் இருக்கலாம். அதனால் இது ஒரு பெரிய ஆபத்து. இதுக்கு முன்பு நம்பூதிரிப்பாடுடைய அரசாங்கத்தை கவிழ்த்தது கேரளாவோட சர்ச்சுகள் மூலமாகத்தான் என்று புத்தகத்திலேயே அதுக்கான ஆதாரத்தோடு வந்திருக்கிறது. அதனால் இங்குள்ள சர்ச்சு பேப்டிஸ்ட் சர்ச்சை பயன்படுத்தியிருக்காங்க இப்போ நாயுடுவை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு. ஏன் நம்ம இப்போ பார்க்குறோம், ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ். அதனால் அரசாங்கம் வந்து உன்னிப்பாக கவனிக்கிறது என்று வந்து அந்த செய்தியில் போட்டிருந்தது. கவ உன்னிப்பாக கவனித்தா பத்தாது, கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிக்கணும். அதாவது government should act upon it. அவங்கள நாடு கடத்துறதுனால தயங்கக்கூடாது. ஹைதராபாத்தில் எவனோ ஒருத்தர் போய் பார்க்குறான்னா நாடு கடத்துங்க. ஏன்னா தேச நலன் என்பது அமெரிக்க உறவை விட முக்கியமானது. ஆகவே இந்த அரசு தீவிரமாக நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த செய்தி நிறைவு செய்கிறேன்.